ஓம் பைரவரே போற்றி போற்றி, பைரவமூர்த்தியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே bairavar உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்பதை நீ எப்பொழுதுதான் புரிந்து கொள்ளப் போகின்றாய்? கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும் தங்கமே. உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்து. நான் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கின்றேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் மட்டும் நான் அறிய மாட்டேனா என்ன? உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீங்க வேண்டி உன் அப்பாவை எண்ணி நீ வேண்டிக் கொள்கின்றாய். நான் சொல்வது சரிதானே தங்கமே? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று நீ யோசித்து யோசித்து தூக்கமில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதையைப் போலவும் இப்பொழுது நீ உணர்கின்றாய். உன் மனதில் இருக்கும் அனைத்தையுமே உன் அப்பா நான் நன்றாக அறிவேன் தங்கமே. உனது மனமெதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில்தான் நீ இப்போது இருக்கின்றாய். உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை தங்கமே. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள். இன்னும் சிறிது காலத்திற்கு அனைத்தையும் சகித்துக்கொள் தங்கமே. உன் நம்பிக்கை எனும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு நீ அஞ்சாமல் எதிர்த்து நின்று போராடு. உன் திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இறை நாமத்தை நீ உச்சரித்து கொண்டே இரு தங்கமே. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தகர்த்தெறியும். எந்த நேரத்திலும் எந்த கஷ்டத்திலும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளின் உள்ள தீய பலன்கள் பனி போல் உருகி கரைய வைத்து கொண்டிருக்கும் என் லீலைகளை உன்னால் நிச்சயமாக உணர முடியும் தங்கமே. உன்னை அரவணைக்கவும் ஆறுதல் கூறவும் தோள் சாய்ந்த அழவும் ஆளில்லை என்று நீ வருந்தாதே தங்கமே. உயிருக்கு உயிராய் உன்னை உன் அப்பா நான் பாதுகாக்கின்றேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே தங்கமே, பயப்படாதே. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை சர்வ நிச்சயமாக உனக்கு எப்போதும் இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாமே கூடிய விரைவில் பலிக்கப் போகின்றது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நீ எடுக்கும் முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு, கவலைப்படாதே. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்றேன். உனது ஒவ்வொரு செயலையும் நான் அறிவேன் தங்கமே. அயராத கண்காணிப்புடன் கூடிய எனது பார்வை என்னை நேசிப்பவர்கள் மீது எப்பொழுதும் இருக்கும் தங்கமே. செய்வது யாதாயினும் எங்கு இருப்பினும் எப்பொழுதும் இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உனக்கு பக்கபலமாக உன் அப்பா நானே இருக்கின்றேன். இன்னும் சிறிது நேரத்தில் நீ சந்தோஷப்படும்படியான நிகழ்வு உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது. உன் முகம் மலரப் போகின்றது. நீ என்னிடம் கேட்டு வந்த எதற்கும் இல்லை என்ற பதிலை நான் கூறியதே கிடையாது. ஆனால் கிடைக்க தாமதமாகிறதே அப்பா என்கின்றாயா? நான் உனக்கு கூறியது உன்னிடம் தருவேன் என்று சொன்னது கிடைக்க தாமதமாகலாமே தவிர தப்பாமல் உன்னுடைய கைகளில் தக்க சமயத்தில் வந்து சேரும் தங்கமே. கவலை கொள்ளாதே. நீ சிறு விஷயத்தை கூட பெரிதாக யோசித்து நிம்மதியில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ என்ன செய்கின்றாய் என்று தெரியாமல் சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகின்றாய். கலங்காதே தங்கமே, எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டிரு. எவர் ஒருவர் எப்பொழுதும் என்னை அன்புடன் நினைத்து கொண்டிருக்கின்றாரோ அவரின் ஆபத்துகளை அழிக்க நான் என்றும் விழித்திருப்பேன். உன்னை காப்பாற்றவும் உன்னை காக்கவும் உனக்கான நல் வாழ்க்கையை அமைத்து தரவும் உன் அப்பா என்றும் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் எழுந்து நட தங்கமே. வெற்றியின் தூரம் எதுவாயினும் அதை விரைவில் எட்டிவிடுவாய். பின்பு எதற்காக நீ வருத்தப்படுகின்றாய்? நீ இழந்தது மீண்டும் கிடைக்கத்தான் போகின்றது. நான் சொல்வது சர்வ நிச்சயமாய் நடக்கும் தங்கமே. எங்கு போய்விடப் போகின்றது? அமைதியாக இரு. அது பிரம்மாண்டமாக வேறு வடிவில் உன்னை வந்தடையும். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை எப்பொழுதும் நெருங்காது. உன்னிடம் உள்ள இறைவன் நான் மிக பெரியவன். அதை நீ மனதில் வைத்துக்கொள். நீ பயப்பட வேண்டியது உன்னை நம்பி பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு உன்னால் முடியும் என உட்கார்ந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாரே, உன்னால் முடியும் என நம்பி அமர்ந்திருக்கும் என்னை நினைத்து மட்டுமே பயம் கொள். அதுவன்றி யாருக்கும் எதற்கும் எவரை நினைத்தும் பயம் கொள்ளாதே. என்னை நினைப்பது உன்னுடைய வேலை, உன்னை உயர்த்துவது என்னுடைய வேலை. கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே. இங்கு எதுவுமே நிரந்தரமல்ல.
உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாறவுள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு தங்கமே. நான் அதற்கான அத்தனை வேலைகளையும் இப்பொழுதே துவங்கிவிட்டேன். மன நிறைவோடு காத்து கொண்டிரு. உனக்கான வாழ்க்கை செம்மையாக மாறப்போகின்றது. நீ வாய் திறந்து என்னிடம் கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனமறிந்து நான் உனக்கு சாதகமாக செய்து தருவேன். நடக்கவே நடக்காது என நினைக்கும் விஷயத்தை கூட நான் எளிதில் முடித்து தருவேன். நம்பிக்கையோடு என் நாமத்தை மட்டும் நீ ஜெபித்து கொண்டே இரு தங்கமே. உனக்கு எந்த குறையும் இல்லாமல் நான் உன்னை பார்த்து கொள்கின்றேன். நீ வாழ்வில் கூடிய விரைவில் வெற்றியடையப் போகின்றாய். அது தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்காதே தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய அற்புதங்களை நான் நிகழ்த்தப் போகின்றேன். உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். இது உன் அப்பாவின் சத்திய வாக்கு. ஒவ்வொரு விடியலிலும் உனக்கு இன்னொரு வாய்ப்பு தருகின்றேன் என்பதை தான் உணர்த்துகின்றேன். சரியாக பயன்படுத்திக் கொள் தங்கமே. உன்னை வழிநடத்தி செல்வது நான். என் மீதான நம்பிக்கை உனக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். நம்பிக்கை குறையாமல் வெற்றியை நோக்கி பயணம் செய்து கொண்டிரு தங்கமே. நிச்சயம் உன்னுடைய பாதையில் வெற்றி ஒரு நாள் வந்தே தீரும். நீ நினைத்ததை அடையத்தான் போகின்றாய். உனக்கு வரும் அத்தனை பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் நான் எதிர்கொள்கின்றேன். அனைத்தையும் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு உன்னுடைய கடமைகளில் மட்டுமே நீ கண்ணாக இருக்க வேண்டும். நல்லதே நடக்கும். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். ஓம் பைரவரே போற்றி போற்றி.